CSK வோட ஒரு பெரிய என்ன சொல்றது, நம்ம அது என்னதான் தோனி அது இதுன்னு சொன்னாலும் டு பி வெரி ஓப்பன், தோனியோட அடுத்த சக்சஸர் வந்து இன்னைக்கு கூட ருத்துராஜ் அடிபட்டா தோனி தோனி எத்தனை வருஷம் தான் தோனி இருப்பார். அவருக்கு வந்து இந்த நீ ப்ராப்ளம் இருக்கு. அதனால தான் வந்து அவரால் பத்து பால் இருபது பால் தான் விளையாட முடியும்.
இந்த ஐபிஎல் வந்து தோனியோடைய லாஸ்ட் ஐபிஎல்லா இருக்குமா, இல்லை மறுபடியும் ஒரு ஐபிஎல் ஆடுவாரா?
இதுதான் பர் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து பேசிட்டு இருக்கோம். ஸோ ரஜினி அரசியலுக்கு வருவாரான்ற அந்த கேள்விக்கு அப்புறம் தோனி ரிட்டையர் ஆவாரான்ற இந்த கேள்வி தான் வந்து.
தோனி மட்டும் வந்து இந்த ஐபிஎல்லோட முடிச்சுட்டு கிளம்பிட்டாருன்னு வச்சுக்கோங்க, CSK க்கு என்ன இருக்கும்? அது
CSK வந்து பெரிய தப்பு அதான், யாரையும் குரூம் பண்ணல. ஏதாவது ஒரு மேஜிக் நடந்து ஒரு பெரிய பிளேயர் மாதிரி யாராவது ஒருத்தர் வந்தால் தான். தமிழ்நாட்டிலேருந்து யாராவது ஒரு பிளேயரை குரூம் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் அஸ்வினியாவது விட்டுருக்கூடாது அந்த டைம்ல. விராட் கோலி ரிட்டையர் ஆகலைன்னா கூட, பட் விராட் கோலி நான் கேப்டன் இல்லைன்ற ஒரு கேப்டனை குரூம் பண்றாங்க. இந்த வருஷம் செட் ஆச்சு.
இந்த வருஷம் எப்படியும் ஆர்சிபி கப்பு வாங்கிடுவாங்களா?
இந்த வருஷம் அவங்க கப்பு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா நல்லா விளையாடுறாங்க. விராட் கோலிக்கு ஏற்ற மாதிரி அந்த சைடு யார் ஆடுவா, நம்பர் ஃபோர் யாரு, ஸோ அந்த ரோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆள் எடுத்திருக்காங்க. அதனால தான் வந்து அந்த டீம் நல்லா இருக்கு.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். கிரிக்கெட்டை பத்தி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இவர்கிட்ட இருந்து இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம ஐபிஎல் பத்தி தெரிஞ்சுப்போம். வணக்கம் லோகேஷ்.
வணக்கம் மாதவன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
ஒரு காலகட்டத்தில் வந்து அஸ்வின் வந்து ஐபிஎல்ல நான் வந்து CSK க்கு இருந்தார். நானே பார்த்துருக்கேன், அந்த எல்லோ கலர் ஷர்ட் எல்லாம் பார்த்துருக்கேன். நான் அவ்வளோவா பார்த்தல, பட் இருந்தாலும் பார்த்துருக்கேன். பட் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஐபிஎல்ல வந்து அஸ்வின் ரவிச்சந்திரன் வேற ஒரு டீமை, I think Rajasthan Rajasthan Royals வந்து ஒரு ஹெட் பண்ணார், கேப்டனாக ஹெட் பண்ணார்.
Rajasthan Royals. இல்லை, அதுக்கு முன்னாடி ஜெய்ப்பூர் இது என்னது பஞ்சாப் டீமோட கேப்டனாக இருந்தார்.
பஞ்சாப் டீமோட கேப்டனாக இருந்தார், ஆ கரெக்ட், பிளேயராக இருந்தார்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ராஜஸ்தான் ராயல் பிளேயராக தான் ஆடினார்.
அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து பஞ்சாப் டீமோட கேப்டனாகவும்
இல்லை இல்லை டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் அந்த செவன்டீன் எயிட்டீனில் தான் இருந்தார்.
அப்போதான் இருந்தாரா? ஓகே. ஸோ திடீர்னு மறுபடியும் அஸ்வின் ரவிச்சந்திரனை ஐபிஎல்ல எடுக்க காரணம் என்ன?
அதுதான் சொன்னால CSK சூரிய வம்சம் ஃபேமிலி. அஸ்வின் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் சி CSK வோட ஒரு பெரிய என்ன சொல்கிறது, நம்ம அது என்னதான் தோனி அது இதுன்னு சொன்னாலும் டு பி வெரி ஓப்பன், நம்ம அந்த தமிழ்ல தமிழ்நாட்டிலேருந்து யாராவது ஒரு பிளேயரை க்ரூம் பண்ணியிருக்கணும். அட் the maximum அஸ்வினியாவது விட்டுருக்கூடாது அந்த டைமில். அஸ்வின் அஸ்வின் இவ்வளோ வருஷம் பீக்கில் இருந்தார். ஏன்னா தோனியோட அடுத்த சக்சஸர் வந்து இன்னைக்கு கூட ருத்துராஜ் அடிபட்டா தோனி தோனி எத்தனை வருஷம் தான் தோனி இருப்பார். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ மும்பை இந்தியன்ஸ்லேயும் கஷ்டம் தான் ஹார்திக் பாண்டியா, ஏன்னா அவரும் பெரிய பிளே. ஆனால் ஆர்சிபியில் இப்போ அது செட் ஆகிட்டு வருது.
ஸோ விராட் கோலி இல்லைன்னா, விராட் கோலி ரிட்டையர் ஆகலைன்னா கூட, பட் விராட் கோலி நான் கேப்டன் இல்லைன்ற ஒரு கேப்டனை க்ரூம் பண்ணுறாங்க. இந்த வருஷம் செட் ஆச்சு. பட் ஆனால் மும்பையில் செட் ஆகலை.
அப்போ இந்த வருஷம் எப்படியும் ஆர்சிபி கப்பு வாங்கிடுவாங்களா?
இந்த வருஷம் அவங்க கப்பு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா நல்லா விளாட்றாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த சூப்பர் ஸ்டார் கல்ச்சரில் தான் வந்தாங்க. ஏன்னா எப்போவுமே ஒரு மூணு சூப்பர் ஸ்டார் எடுப்பாங்க. கோலி, ஏபிடி வில்லியர்ஸ், கிறிஸ் கெயில், இவங்க மூணு பேர் டாப் த்ரீல வருவாங்க. ஏதாவது மூணு மேட்ச் அவுட் ஆகிட்டாங்கன்னா ஃபைனல்லையும் போயிடுவாங்க. ஸோ இப்போ வந்து அந்த ரோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, ஸோ விராட் கோலி தான் சால்ட்டு, விராட் கோலிக்கு ஏற்ற மாதிரி அந்த சைடு யார் ஆடுவா, நம்பர் ஃபோர் யார், ஸோ அந்த ரோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆள் எடுத்திருக்காங்க. அதனால தான் வந்து அந்த டீம் நல்லா இருக்கு. சரி, நம்ம டீமும் வந்து நம்ம எடுக்கும்போது நூர் அகமது, அஸ்வின் அண்ட் ஜடேஜா சென்னையோட பழைய சென்னை பிச்சு மாதிரி அந்த ஹோல்ட் ஆகிற பிச்சாக இருந்ததுன்னா நம்மளும் வந்து அந்த ஒன் எயிட்டி ஒன் ஃபிஃப்டி தாண்டி இருக்காது. நம்மளோட பேட்டிங் அந்த ஒன் சிக்ஸ்டி எப்படியும் அடிச்சிருவாங்க கஷ்டப்பட்டா. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் அடிச்சாங்க. பட் ஆனால் இந்த two hundred one eighty ninety one நைன்ட்டிக்கு மேலே போச்சுன்னா நம்மளால கஷ்டம். அது நம்மளோட ஸ்டைலே கிடையாது. அந்த ஸ்டைலை தான் வந்து தோனி நல்லா மெயின்டைன் பண்ணுவார். அதுதான் இந்த வாட்டி மிஸ் ஆச்சு. மேபி இப்போ கேப்டனாக வந்ததுக்கு மேபி ருத்ராஜ் அதை மிஸ் பண்ணாரா, டாக்டிக்ஸ் ஏதாவது மிஸ் பண்ணாரா, தோனியோட கேப்டன்சியில் அது நடக்கும். ஏன்னா தோனி தோனியோட அதே ஃபார்முலா தான் ரோஹித் சர்மா வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலையும் நாலு ஸ்பின்னர் வச்சு ஜெயிச்சாங்க. ஸோ அதே மாதிரி அந்த ஸ்பின்னர்ஸை ஹேண்டில் பண்ணுறது தோனி வந்து பயங்கரமாக ஹேண்டில் பண்ணுவார். அது ஆரம்ப காலத்துலேருந்தே அவரோட ஸ்ட்ரென்த். அது அவர் எந்த இடத்துல அவர் அந்த விக்கெட் கீப்பிங் பின்னாடி இருந்து எந்த டைமில் பால் போட்டால் இந்த பவுலருக்கு கொடுக்கணும், அதுதான் கேப்டன்சி. ஸோ அந்த அதனால தான் தோனியோட அந்த சேஞ்ச் வந்து மேபி, ஏன்னா ருத்ராஜ் ஆடும்போது வந்து அஸ்வினை வந்து ஆறு ஓவருக்குள்ளே கொடுத்தாரு. பிச்சு வந்து அவ்வளோ ஸ்பின் எடுக்காது. ஆனால் அஸ்வினை இருபது ரன், ஏழு பதினேழு ரன், பதினெட்டு ரன் அடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ தோனி அதை வந்து மாற்றிருக்காரு. ஸோ அதுதான் அந்த சின்ன சின்ன விஷயம் தான் நம்மளால் சொல்ல முடியும்.
ஸோ இப்போ அடுத்த மேட்ச் வந்து இருபத்தஞ்சாம் தேதி வந்து நம்ம CSK வும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் ஆட போகிறாங்க. ஸோ அதில் கண்டிப்பாக வந்து CSK வின் பண்ணியே ஆகணும், வேற வழியே கிடையாது இல்லையா? ஸோ அந்த மேட்ச் அப்போ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா CSK அவங்க வந்து ஸ்ரீகாந்த் சொல்கிற மாதிரி அடிச்சா லேகியம் போகலாம் பாக்கியம் அப்படின்ற மாதிரி அடிப்பாங்க. ஸோ மாட்டுச்சுன்னா மாட்டோம், இல்லைன்னா வந்து நம்மளுக்கு ஸ்பின்னர் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து
அதாவது கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்தோடைய கமெண்ட்ரியில வந்து இந்த அடிச்சா லேகியம் போனா
அடிச்சா வந்தா பாக்கியம் போனா லேகியம்,
ஆஹ் வந்தா பாக்கியம் போனா லேகியம், அது நல்ல ஒரு கமெண்ட் அது.
நான் மச்சான் சின்னரா மச்சான் அது மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருப்பார் அவரு. அது மாதிரி
ஸோ இல்லை இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து குறிப்பாக வந்து மீடியாவில் நிறையா அதை காமிக்கிறாங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து வைரலாக பார்க்குறாங்க, தோனியை வந்து திட்டுறது, ரொம்ப மட்டமாக பேசுறது. அதை பற்றி ஒரு ஒரு இவ்வளோ நாள் நீங்கள் கிரிக்கெட் உங்களுக்கு தெரியும், இதை எப்படி பார்க்குறீங்க? அண்ட் இது நல்லதா கெட்டதான்னு நினைக்கிறீங்க?
சி ட்ராலிங் வந்து ஜென்ரலாக சி கா காமெடி வந்து நம்ம எல்லாருமே பண்ணலாம், நம்மளும் பண்ணுவோம். எல்லாம் நம்ம பயங்கரமான ரஜினி ஃபேனாக கமல் ஃபேனாக இருந்தாலும் நம்ம அதை கிண்டல் பண்ணி சில விஷயங்கள் பண்ணுவோம். அது ஒரு லிமிட் இருக்கும். அது த என்னடா த என்னடா இப்படி நம்புறீங்களே அந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லலாம். பட் பட் ஆனால் பர்சனலாக அவர் ஏஜை வச்சு அவர் முட்டி அது இதெல்லாம் வச்சு பண்ணுறது வந்து ரொம்ப, ஏன்னா வந்து எப்படி இருந்தாலும் அவர் தான் one of the best captains of all time. So அப்புறம் அஞ்சு கப்பு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நான் இந்த வருஷம்தான்
வேற எந்த டீமும் வந்து அஞ்சு கப் தொடர்ந்து அஞ்சு கப் ஜெயிச்சது?
இவங்க மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சிருக்காங்க அஞ்சு கப்பு.
ஆ, அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
அதான் ரோஹித் சர்மா, இது தோனி தான்.
அதுக்கப்புறம்
ஸோ அதனால் வந்து ட்ரால் பண்ணுறது வந்து பர்சனலாக பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவர் வயசு, அப்புறம் நீங்கள் போயிருங்க அது இதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டா திருப்பியும் சொல்லுவாங்க, தலை தாண்டா தலை தாண்டா வேணும், தலை தாண்டா வேணும் அப்படின்னு.
அடுத்த வருஷம் வாங்க, தலை தான் வேணும். தோனி அப்படின்னு பார்க்கும்போது இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஏஜ் ஃபேக்டர், எத்தனை ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னு, கிரிக்கெட்டுக்கு ஒரு பிளேயருக்கு எத்தனை ஏஜ் வரைக்கும் விளாட்லாங்கிறது உங்களுடைய கணிப்பு?
அதான் சொல்லலாம் சொல்கிறது ஏஜ் is a number. இப்போ பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பிங் இந்த லீக்ல எடுத்தீங்கன்னா number one wicket keeper Dhoni தான். அவருக்கு வந்து இந்த நீ ப்ராப்ளம் இருக்குது. அதனால தான் வந்து அவரால் பத்து பால் இருபது பால் தான் விளையாட முடியும். அவர் பத்து பால் இருபது பால் வந்து அந்த லேட்டர் ஸ்டேஜில் அவர் வந்தார்னா அதுதான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பயங்கரமாக செட் ஆச்சு. ஏன்னா தூபே வந்து கடைசி வரைக்கும் நின்று ஆடினாரு. தோனி வந்து ஒரு அஞ்சு பால் ஆறு பால் வருவார். அந்த அஞ்சு பால் ஆறு பால் அவர் அது தோனி தோனின்றது ரொம்ப முக்கியம். CSK ஃப்ரான்ச்சைஸு, ஃபேன் பேஸு. இப்போ போன மேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போ லக்னோ கார் போது லக்னோ காருக்கு யாருமே மதிக்கல. ரோடு ஃபுல்லாக CSK ஃபேன்ஸ் தான் இருக்காங்க. எந்த ஸ்டேடியம் போனாலும் எல்லோ ஜெர்சி தான். ஸோ அதனால தான் எல்லாரும் என்ன அஸ்வினே சொன்னார், எல்லா எல்லாரும் வந்து நீங்கள் கிரவுண்டை போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லோவாக தான் இருக்குது. ஜெய்ப்பூரில் பார்த்தாலும் எல்லோவாக இருக்குது, மும்பையில் பார்த்தாலும் எல்லோவாக இருக்குது, பெங்களூரில் பார்த்தாலும் எல்லோவாக இருக்குது. அதனால் வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா சேரெல்லாம் எங்கள் கலரில் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். பிங்காக பெயிண்ட் அடிக்கிறோம், ப்ளூவாக பெயிண்ட் அடிக்கிறோம், அட்லீஸ்ட் அந்த கலராக தெரியட்டோன்னு. ஏன்னா அவ்வளோ ஃபேன் வந்து ஒன்லி ஃபார் தோனி தான். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக தோனி வந்து இந்த ஃப்ரான்ச்சைசி ஆக்சுவலி இது ஒரு மார்க்கெட்டிங் எது சொன்னாலும் CSK க்கும் அந்த பிசிசிஐ இப்போ இருக்கிற ஐபிஎல்க்கு கண்டிப்பாக தோனி தேவை அவங்களோட அந்த புல்லுக்கு. அதனால தான் அவர் விளையா
ஸோ இந்த ஐபிஎல் வந்து தோனியோடைய லாஸ்ட் ஐபிஎல்லாக இருக்குமா, இல்லை மறுபடியும் ஒரு ஐபிஎல் ஆடுவாரா?
இதெல்லாம் பர் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ரஜினி அரசியலுக்கு வருவாரான்ற அந்த கேள்விக்கு அப்புறம் தோனி ரிட்டையர் ஆவாரான்ற இந்த கேள்வி தான் வந்து நாட்டில் அதுக்கு ஒரு நாள் வடை கிடைச்ச மாதிரி. சி ஆக்சுவலி அவர் பா பாடி பார்த்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி பால்ஸ் ஆடுற மாதிரி இருந்தால் அதான் அவர் சொல்கிறார், நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஃபேன்ஸ்க்காக தான் வரேன். அந்த டுவெண்ட்டி பால் இப்போ வந்து என்னன்னா இப்போ டீம் மொக்கையாடுது. அதான் சொல்கிற மாதிரி தோனி அந்த லாஸ்ட் போன வாட்டி அந்த கூட ஒரு பவர் ஹிட்டரும் தோனியும் வந்தாங்கன்னா மேட்ச் ஜெயிச்சிருவாங்க. நீங்கள் ஆனால் தோனியை வந்து பதினஞ்சு பா அவர் இப்போதான் யங்ஸ்டர் மாதிரி பன்னெண்டாவது ஓவர்லேருந்து ஒரு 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 ஓவரும் இருபது ரன் அடிக்கணும்னா அவரால் முடியாது, யாராலுமே முடியாது. ஸோ அதனால் வந்து
ஸோ ஷுவராக தோனியால் இனிமேல் அந்த மாதிரி விளையாட முடியாதுங்கிறீங்க.
அந்த அவர் அந்த அந்த டென் பால்ஸ் டுவெண்ட்டி பால்ஸ்க்குள்ள அவர் வந்து அவர் பவர் ஹிட்டிங் இருக்குது, கீப்பிங் நல்லா இருக்கு.
ஸோ இருபது பாலுக்கு மேலே வந்து தோனியால் இப்போ விளையாட முடியாது. காரணம் என்னன்னா அவருடைய நீல இருக்க ப்ராப்ளம்.
நீ நீ ப்ராப்ளம்
ஸோ அந்த ப்ராப்ளத்தினால இல்லையா? ஸோ அப்போ ஷுவராக வந்து நம்ம ஒரு டுவெண்ட்டி பால்ஸில் தோனிக்கிட்ட இருந்து நல்ல ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். பட் ஆஃப்டர் டுவெண்ட்டி பால்ஸ் வந்து அவரால் விஸ்டாண்ட் பண்ண முடியாதுங்கிறீங்க. ஸோ இது வந்து பப்ளிக்காக எல்லாருக்கும் தெரியுமா?
எல்லாருக்கும் தெரியும், அதான் சொல்கிறாங்க. பட் அவங்க எக்ஸ்பெக்டேஷன் அதே தானே.
நம்ம மக்கள் எப்பவுமே வந்து தோனி ஆடுறது பார்க்க. ஆனால் சென்னையில் வந்து பா பார்த்தீங்கன்னா வந்து இந்த நம்ம ரீல்ஸ் எடுத்து போடுற இந்த ரெண்டு மூணு பசங்க அதுதான். But most of the Chennai C S K fans யாரும் வந்து தோனியை வந்து அவ்வளோ இதுவாக சொல்ல. நம்ம எப்பவுமே அதானே சொல்லுவோம், எல்லா படம் ரிவ்யூ முடிஞ்சோடனே இப்படி வச்சுட்டு தான் ஃபோட்டோவே போடுவோம். பார்த்தா உள்ளே பார்த்தா நல்லா இருக்கு சார் படம் அப்படின்னா, டேய் அப்போ ஏன்டா தம்ப்நெயில் மட்டும் இப்படி போட்டீங்க அந்த மாதிரி. ஸோ ஒரு மூணு நாலு பசங்க, ஒரு சின்ன பையன்லாம் வந்து தோனியை திட்டு போகிறான். அதெல்லாம் வந்து இவங்களா பண்ணி விடுறது தான். பட் ஆனால் உண்மையான தோனி ஃபேன்ஸ் இருக்கிறவங்க வந்து யாரும் தோனி வந்து ஒழுங்காக விளையாடல. அதான் அவங்களுக்கு அந்த ரியாலிட்டி தெரியும், தோனியால் இவ்வளோதான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா மற்ற பேட்ஸ்மேன் யாருமே வந்து ஆடல ஆடல இல்லை, அதனால தான்
சரி, இப்போ தோனி மட்டும் வந்து இந்த ஐபிஎல்லோட முடிச்சுட்டு கிளம்பிட்டாருன்னு வச்சுக்கோங்கன்னா, இப்போயே அவரால் டுவெண்ட்டி பால்ஸ் தான் ஆட முடியுது. இப்போ அடுத்த வருஷம் ஐபிஎல்னால பத்து பால் தான் ஆட முடியும் அப்படின்ட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ இவர் வந்து கிளம்பிட்டாருன்னா what will be the stand of C S K? CSK க்கு என்ன இருக்கும்? அது
CSK வந்து பெரிய தப்பு அதான், யாரையும் குரூம் பண்ணல. ருத்துராஜ், ஜடேஜா எல்லாருமே ட்ரை பண்ணாங்க. ஏதாவது ஒரு மேஜிக் நடந்து ஒரு பெரிய பிளேயர் மாதிரி யாராவது ஒருத்தர் வந்தால் தான். ஏன்னா தோனி நம்ம ஆரம்பத்தில் நம்மளுக்கு வந்து வேர்ல்ட் கப் வின் பண்ணல அந்த டைமில் two thousand seven world cup win பண்ணார். அந்த ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ் அந்த மூணு வருஷம் ஒரு டைம் கொடுக்கணும்.
two thousand eleven world cup
அதான் டூ தௌசண்ட் செவனில் வந்து T twenty world cup win பண்ணார்ல, அதான் எயிட்டில் வந்து அந்த ஒரு ஆறா இருந்தது.
T twenty win பண்ணார்.
ஆனால் சென்னை வந்து நானே வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் சென்னை தோக்கும் போதெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக ஃபீல் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் நைன்டீன் அந்த ஒரு மூணு வருஷம் டைம் எடுத்தது.
நமக்கு தோல்வி புதுசா என்ன அப்படின்னு.
டூ தௌசண்ட் நைன்டீன் டென்னு டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறம் அந்த கப்பு ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த தோனி ஃபேக்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் இப்போ வந்து அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து அடுத்த இதுவும் யாரும் இல்லை. அப்புறம் த நம்ம தம யாராவது இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா அந்த சைடு, ஸ்ரேயஸ் ஐயர், ஸோ இந்த மாதிரி இந்தியா நல்லா பண்ணுற ஆளுங்களும் இங்கே யாரும் இல்லை. ஸோ ஜடேஜாவை ட்ரை பண்ணாங்க, பட் ஜடேஜாவும் ஆல்மோஸ்ட் ரிட்டையர் ஆயிட்டார். ஸோ யாராவது ஒருத்தர் ருத்ராஜ் நல்லா பண்ணணும், ருத்ராஜுக்கு அந்த ஒரு கல்ச்சுரல் ஃபேக்டர் நம்ம அக்செப்ட் பண்ணிப்போமான்னு தெரியல.
ஸோ இதுக்கப்புறம் வந்து CSK ல வந்து தோனி வந்து ஒரு கோச்சா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தோனி CSK ல தாங்க இருப்பார். அது வந்து ஒரு கோச்சா விளையாட மாட்டார், வந்து இதில் கோச்சா இருப்பார், இல்லைன்னா கமிட்டியில் இருப்பார், ஏதாவது ஒரு ரோல் அவர் இருந்துக்கிட்டே தான் இருப்பார்.
விளையாட மாட்டார். ஸோ அந்த ஃபிஃப்டீனில் ஒன்று இருப்பாருன்னு.
ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் எப்படி போனாரோ அதே மாதிரி தோனி வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல உட்காந்துருப்பார்.
ஓகே, ஸோ ஸோ தோனியோடைய ஏன்னா இப்போ இவர் மூலியமாக தான் தெரியுது தோனிக்கு வந்து இருபது பாலுக்கு மேலே ஆட முடியாது அப்படிங்கிறது. இது பாதி பேர் மக்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனால் என்றைக்குமே நமக்காக வந்து ஒரு வேர்ல்டு கப்பே ஜெயிச்சு கொடுத்த ஒரு கேப்டனை வந்து
இருபது பால் மேலே ஆட முடியாது இல்லை, இருபது பால் இருந்ததுன்னா எஃபெக்டிவாக ஆடுவார், இல்லைன்னா அவர் நிறைய ஓடணும்.
அவ்வளோ.
ஓடுறது அவ்வளோ இருக்காங்க, நிறைய ஓடணும்.
அதான், அது அவருடைய நீ ப்ராப்ளத்தினால, அந்த நீ இன்ஜுரி அப்படிங்கிற ப்ராப்ளத்தினால.
போன வாட்டியே வந்து அவர் அதுதான் ஸ்டீஃபன் பிளமிங்கும் சொன்னாங்க. ஸோ மேபி அடுத்த வருஷம் ஏதாவது பிளான் பண்ணி அந்த காலத்தில் ஷஹீத் அஃப்ரிதி ரன்னர் ரூல் ஏதாவது கொண்டு வந்தாங்க, அது கொண்டு வர மாட்டாங்க.
ஏன் பைரனர் வச்சுக்க முடியாதா?
அது எடுத்துட்டாங்களே சரி. அந்த அந்த மாதிரி தோனிக்காக அந்த ரூலும் வரலாம், வந்ததுன்னா அடுத்த வருஷம் பார்த்துட்டு.
இல்லை, நம்ம நம்ம இதுல வந்து I think பாகிஸ்தான்ல ஒரு பிளேயர் வந்து இன்சாமுல் ஹக்கு, சயீத் அன்வர், இன்சாமுல் இன்சாமுல் ஹக்கும் அதே மாதிரி தான்.
அன்வர் அன்வர் அன்வர்
அவரால் ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு பிறகு ஓட முடியல. அவர்
சயீத் அன்வர் இங்கே சென்னையில் அடிச்சார் ஒன் நைன்டி ஃபோரு. எயிட்டி ரன்ஸுக்கு அப்புறம் சயீத் அஃப்ரிதி தான் ஓடினாரு. ஒன் நைன்டி ஃபோர் ரெக்கார்டு வச்சிருந்தார்.
நான் அடிக்கிறேன் நீ ஓடு அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
ஓகே, ஸோ இது வந்து இப்போ CSK வந்து அடுத்து இன்னொரு ஒரு ஸ்டாண்டுக்கு போகணும்னா ஒரு வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ல நல்ல வெல் பில்டான பிளேயர்ஸ் சில பேர் தேவைப்படுறாங்க.
இல்லை CSK அதான் சொல்கிறேன்ல, CSK வந்து சென்னை சென்னை பிச்சு தான் அவங்களோட கோட்டை. ஸோ அவங்களோட ரெண்டு தோனியோட மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா அந்த ஒன் எயிட்டிக்குள்ளே அவர் எல்லாரையும் சுருட்டிடுவார். போலர்ஸ் இந்த வாட்டி ஒழுங்காக போடல, பிச்சை நூறு அகமது மட்டும் தான் நல்லா போடுறாரு, அஸ்வின் நிறையா ரன்னு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுதான் ஒன்று. அப்படி அவங்க வந்து மாத்திரம் இந்த ஒன்றும் அடுத்த ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு பெருசாக டீமில் சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா மெகா ஆக்ஷன் கிடையாது. இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இதே டீமை வச்சு தான் வின் பண்ணாங்க. கான்வே இருந்தார், அதே டீம் தான் வின் பண்ணாங்க. ஆனால் அவங்களோட ஸ்டைலுக்கு வரணும். ஏன்னா ஃபார்மில் கான்வேலாம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆட ஆரம்பிச்சார், ரச்சின் ரவீந்திரா ஃபாஸ்ட்டாக ஆரம்பிச்சார். இவங்கெல்லாம் ஆனால் ஒரு ரெண்டு பவர் ஹிட்டர்ஸ் இருந்தாலே வந்து நம்ம ஜெயிச்சிரும். அதாவது ஸ்ட்ராட்டஜி தான் ப்ராப்ளம். இதில் வந்து ஃபுல்லாக பவர் ஹிட்டிங் வச்சிருக்கிற ஹைதராபாத்தும் இதே லெவலில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் அது இதெல்லாம் ஒன்றும் இல்லை. பட் இந்த டீம் நல்ல டீம் தான். பட் ஆனால் கிளிக் ஆகலை, அவ்வளோதான்.
ஸோ இப்போ இருக்கிற இதில் யார் டாப் பொசிஷனில் இருக்காங்க நாலு இடத்துல இருக்கிறதுல?
ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அதான் வந்து நேற்று ஒருத்தன் போட்டுதான் எல்லாம் போ இது இவ்வளோ நாள் கீழே இருந்தவங்கெல்லாம் மேலே போயிட்டாங்க அப்படின்ட்டு. இந்த ஐபிஎல்லின் டைரக்டர் பா ரஞ்சித் அப்படின்னு கீழே இருக்கிறவங்களாம் மேலே போயிட்டாங்கன்னு போட்டான். அது என்னன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப், ஆர்சிபி, அப்புறம் வந்து குஜராத் டைட்டன்ஸ், அப்புறம் வந்து நேற்று மேட்ச் டெல்லி டெல்லி டாப்பில். ஸோ இவங்க நாலு பேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்ற போட்டு. அதான் இது வரைக்கும் கப்பே அடிக்காதவங்க மேலே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு
சரி, ஓகே. அண்ட் இப்போ மும்பை இந்தியன்ஸு மற்ற டீம் எல்லாம்?
உண்மை இவங்கெல்லாம் வந்து நடுவில் தான். சரி, அதுதான் வந்து எல்லாரும் என்ன ஒரு ஒரு சின்ன விஷயம் டாக்டிக்கலாக நம்ம யோசிக்கணும்னா, மும்பை இந்தியன்ஸும் CSK வும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கூட ஃபைனல்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயத்துல சொல்லும் போது அந்த டைம் வந்து நம்மளுக்கு வந்து எட்டு டீம் தான் இருந்துச்சு. எட்டு டீமில் ஒரு ரெண்டு டீம் பஞ்சாப்லாம் அப்போ ஓட்ட டீம் தான். இப்போ வந்து என்னன்னா பத்து டீமும் நல்லா இருக்காங்க. ஸோ ஆறு மேட்ச் தொடர்ந்து ஜெயிக்கிற, போன வாட்டி ஆர்சிபி ஜெயிச்சாங்க, ஆறு மேட்ச் தொடர்ந்து ஜெயிச்சு பிளே ஆஃப் வந்தாங்க. பட் ஆனால் இப்போ இந்த சுச்சுவேஷனில் மும்பை ஆர் இந்த சென்னைக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியாக விளாட்னா ஜெயிக்கலாம். பட் இல்லைன்னா இவங்க இந்த மாதிரி ஆறு எல்லாம் சொல்கிற மாதிரி கடபார டீமாக இருக்காங்க, எல்லாரையும் அடித்து உடைச்சிட்டு வர்றதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ஆனால் நம்மளுக்கு சென்னையில் நிறையா மேட்ச் முடிஞ்சு போச்சு. இனிமேல் நம்மளுக்கு சென்னை தான் இந்த வாட்டி கை கொடுக்கல. வெளியில் போய் ஆடினாங்கன்னா I think நம்மளுக்கும் வந்து ஒரு நல்ல முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம சொல்கிற மாதிரி போன வருஷம் ஆர்சிபி அதே மாதிரி தான் கண்டினியூஸாக ஆறு மேட்ச் ஜெயிச்சு பிளே ஆஃப்ஸ் போனாங்க. ஸோ சென்னைக்கும் வாய்ப்பு இருக்குது, மும்பைக்கும் வாய்ப்பு இருக்குது. எஸ்ஆர்ஹெச்சும் நல்லா ஆடுறாங்க. ஸோ இதை திருப்பி அப்படியே வந்தாலும் நல்லாயிருக்கும்.
ஸோ மேட்சோடைய ஸ்ட்ராட்டஜியை தலைகீழாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
ஆமாம், நேற்று ஒருத்தர் அப்படிதான், என்ன CSK ஃபர்ஸ்ட் இருக்கு அப்படின்னு, டேய் பேப்பரை திருப்பி பாடுறா, ஓ லாஸ்ட் தாங்க. அந்த மாதிரி நம்ம ஆசைக்கு ஏதாவது சொல்லி.
ஸோ சரி, ஓகே. இன்னைக்கு ஐபிஎல்ங்கிறது இன்னைக்கு எல்லா இளைஞர்கள் மத்தியிலையும் வந்து இப்போது ஒரு படம் ரிலீஸ் ஆகி எவ்வளோ தூரம் கொண்டாடுறாங்களோ, பெரிய ஸ்டார்ஸோடைய படம், அது மாதிரி வந்து ஐபிஎல் வந்தால் எல்லா யங்ஸ்டர்ஸுக்கும் ஒரு மிகப்பெரிய உற்சாகம். குறிப்பாக சின்ன சின்ன பசங்க எல்லாருமே கிரிக்கெட் மேலே ஒரு ஆர்வம், கிரிக்கெட் தான் தன்னுடைய ஃபியூச்சர்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்குது ஐபிஎல்.
நீங்கள் சொன்னதான் ஞாபகம், பரவாயில்ல. இந்த டைம்ல குட் பேட் அக்லி வந்து ஹிட் ஆயிருக்குன்னா ஐபிஎல் டைம்ல படமே ரிலீஸ் பண்ண மாட்டாங்களா மோஸ்ட்லி. ஆனால் அதுலேயே வந்து ஒரு பிளாக் பஸ்டர் வந்துன்னா தலைக்கு ஈக்குவல் தலை தான்ற மாதிரி வந்துருச்சு பாருங்க.
அதாவது அந்த தலை வந்து சுமாராக பர்ஃபார்ம் பண்ணுறான்னு எல்லாம் சொன்னாலும் இந்த தலை நான் விட மாட்டேன், ஜெயிச்சே தீருவேன்னு சொல்லி குட் பேட் அக்லியில் மாஸ் காட்டியிருந்தாரு. ஸோ அது கூட பார்த்துருந்தோம், அந்த ஸ்டேடியம் பக்கத்தில் குட் பேட் அக்லி போஸ்டர்லாம் வச்சுருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு இந்த ஐபிஎல் பற்றி இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இப்போ அடுத்த ஏழு மேட்ச் தொடர்ந்து தோனி விளையாடி அந்த ஐபிஎல் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையும். அண்ட் என்ன ஒரு வருத்தமான ஒரு விஷயம் இருந்தாலும்னா, நம்ம கண் முன்னாடி சில பேர் ஏஜ் ஆகிறதும் ஒத்துக்க முடியாது. நம்ம பார்த்து ரசித்தவங்களுக்கு வந்து என்னது வயசாயிடுச்சா அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு நீங்கள் சொல்லும்போது எனக்கே ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. ஒரு இருபது பால் வரைக்கும் அவரால் ஆட முடியாது, அதுக்கப்புறம் ஒரு நீ இன்ஜுரி இருக்குது, ஒரு ஒரு கஷ்டம் இருக்குது, ஒரு ஓட முடியாது அப்படிங்கிறது நம்ம தோனிக்கா அப்படின்னு சொல்லி ஒரு அந்த விஷயம் வந்து நம்மளுக்கே ஒரு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஃபீல் ஆகுதுன்னு வாங்கல, அது மாதிரி ஃபீல் ஆகுது. பட் இருந்தாலும் மக்களுக்கு நாங்கள் சொல்ல வர்றது என்னன்னா, நமக்காக வந்து உலகக்கோப்பையை ஜெயிச்சு கொடுத்ததுல கபில் தேவ் சாருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரு தோனி. தோனி வந்து கொஞ்சம் கூட எந்த விதமான பெரிய ஒரு ஹாப்பினஸையும் நான் அவர் முகத்தில் பார்த்ததில்ல, பெரிய சோகத்தையும் பார்த்ததில்ல. ரொம்ப நியூட்ரலாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிளேயர், நல்ல மனிதர். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து எங்களுடைய சார்பில் நாங்கள் கேட்டுக்கிறோம்னா, too much of personal trolling பண்ணாதீங்க. பர்சனலாக அவரை வந்து அவர் ரொம்ப சரியில்லை, அவர் வந்து அவரெல்லாம் நாங்கள் இது பண்ணணும், ரொம்ப கேவலமாக சில பேர் வந்து பப்ளிக்கில் பேசியிருந்தாங்க. அது பார்த்தப்ப எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதுதான் இன்னைக்கு வந்து திரு லோகேஷ் அவர்கிட்ட நான் ஐபிஎல்லை கே பற்றி கேட்கறதுக்கான முதல் விஷயமே. ஏன்னா அவரை எது என்னை தூண்டுச்சு நான் ஐபிஎல் பற்றி கேட்கணும் அப்படின்னா, எனக்கு வந்து அந்த ட்ரோல் பண்ணதில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒருத்தர் ஜெயிச்சுட்டா கொண்டாடுறதும், தோத்துட்டா அவரை வந்து ரொம்ப போட்டு அவரை வந்து துன்புறுத்துற மாதிரி பேசுறதும் அப்படிங்கிறது, அது பொதுவாக அந்த கோவம் இருக்க தான் செய்யும். நமக்கு ஒரு வலி இருக்கும். சில பேர் சொல்கிறாங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கி பண்ண, நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கினதுனால CSK ஜெயிக்க முடியுமா அப்படின்வாங்கல்ல. அந்த மாதிரி நான் அவ்வளோ தூரம் வந்து போய் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் CSK வந்து தோத்துருச்சு, எனக்கு வருத்தமாக இருக்குன்னு. வெற்றி தோல்விங்கிறது விளையாட்டில் சகஜம்தான். அவர் சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜி படி அந்த பேப்பரை தலையீடாக மாற்றுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத ஐபிஎல்லோட அந்த டுவர்ட்ஸ் இனி வரக்கூடிய மேட்ச்சில் நம்ம பார்ப்போம். அதில் ஆனால் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் தோத்துட்டா கூட CSK வந்து ஃபைனல் வரதுக்கான வாய்ப்பு இல்லை.
சரி, ரெண்டு மூணு ரெண்டு மேட்ச் தோத்தாங்கன்னா மற்ற டீமோட அவங்களும் தோக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்.
அவங்களும் தோக்கணும். ஆதி ஆதி காலத்திலிருந்து அதாவது என்னன்னா, இந்தியா ஒரு தடவை நைன்டீன் நைன்டி நைன் வேர்ல்டு கப்பா நைன்டி சிக்ஸ், ஆமாம் ninety nine ninety nine world கப்பில் வந்து இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் சிமிலர் தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க.
அதெல்லாம் எப்படியும் கடைசி மேட்ச்
சூப்பர் சிக்ஸ் ஒன்ல வந்து கடைசியாக தான் வந்தாங்க ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும். இதுல யாரு சூப்பர் சிக்ஸ்ல வந்து இந்தியாவா, அதாவது மற்ற டீம் எல்லாம் விட்டாங்க, இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் கப்பு வாங்குவாங்க. அதாவது அவர் தோத்துட்டாரா நானும் தோத்துட்டேன், நான் தோத்துட்டேன் அவர், அதாவது எங்க வீட்டில் கரண்ட் போச்சுன்னா அவர் வீட்டில் கரண்ட் போயிருக்கா இல்லையான்னு எட்டி பார்க்குற மாதிரி அது. ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்க மறுபடியும் சொல்றீங்க.
நெட் ரன் ரேட்டு ஒருத்தன் வந்து பயங்கர இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றெல்லாம் கல்கட்டாலாம் வந்து நூற்றி பத்து கூட சேஸ் பண்ண முடியாமல். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் ஆகலாம் பின்னாடி, இவங்க பண்ண கர்ம வினைகள்லாம் பின்னாடி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி அதாங்க கேம் கடைசி மேட்ச் போன வாட்டிலாம் கடைசி மேட்ச்சு கடைசி கடைசி பால் தான் முடிவு பண்ணுச்சு யார் பிளே ஆஃப்ஸ் போவாங்கன்ட்டு. ஸோ அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பட் நம்ம கெத்தா எல்லா மேட்சும் ஜெயிச்சு உள்ளே போகிறது தான் பெட்ரு. ஸோ அது வந்து கண்டிப்பாக இப்போ தலை வேறு கேப்டன் ஆயிருக்காரு.
ஸோ இன்னும் எத்தனை மேட்சஸ் இருக்கு லீக்ல?
ஏழு மேட்ச் இருக்கு, ஏழு மேட்ச் ஆடிருக்காங்க.
இல்ல இல்ல CSK ஏழு மேட்ச் மொத்தமா என்னைக்கு வந்து லீக் எல்லாம் முடியுது?
அது இன்னும் போவோம், ஒரு இருபத்தஞ்சு நாள் போவோம், டேட்டு ஞாபகம் இல்லை, பட் இருபத்தஞ்சு நாள்.
ஓகே, அதுக்கப்புறம் குவார்டர் ஃபைனல், பிளே ஆஃப்ஸா பிளே ஆஃப்ஸா அதுக்கப்புறம் ஃபைனல்ஸ், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் பிளே ஆஃப்ஸ், ஃபைனல்ஸ்.
ஸோ அதை பிளே ஆஃப்ஸில் ஆட போகிறது எத்தனை எத்தனை டீம் இருக்கும்? நாலு டீம், நாலு டீம்,
பிளே ஆஃப்ஸ்னால் நாலு டீமு. ஸோ அதான் அவங்க போயிட்டு அப்படியே
அதுக்கப்புறம் ஃபைனல். ஓகே, ஸோ அடுத்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் கழித்து மறுபடியும் நம்ம லோகேஷ் அவர்களை சந்திப்போம். அவரை சந்திச்சு இந்த ஐபிஎல் ஏன் இப்படி மாறுச்சு, யா யார் ஜெயிச்சாங்க, ஏன் அவங்க ஜெயிச்சாங்க அப்படிங்கிறதையும் கேட்போம். அவர் ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு, இந்த தடவை ஆர்சிபி கப் வாங்குறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவரே ஒரு எல்லோ கலர் டிஷர்ட் தான் போட்டிருக்காரு.
இல்லை இல்லை ஆர்சிபி சென்னை தான் ஜெயிக்கணும், அதுதான் ஒரு மெயின் இது.
என்னதான் நமக்கு நம்பிக்கை இருந்தாலும்
பட் என்னன்னா ஆர்சிபி இவ்வளோ, அதான் சொல்கிறேன்ல, ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து இவ்வளோ வருஷம் அவங்க தோ ஒரு கப்பு கூட கிடையாது. ஆனால் அவங்க வந்து ஆர்சிபியை திட்டவே மாட்டானுங்க, மற்ற டீமை தான் திட்டுவானுங்க. நம்ம நாலு மேட்ச் தோத்ததுலேயே வந்து தோனியை திட்டுறோம், எல்லாம் எல்லாம் வீடு பூந்து அடிக்கிறானுங்க. ஸோ அதுதான் வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ் கிட்ட அந்த லாயல்ட்டி தான். ஸோ அதெல்லாம் வந்து நான்லாம் போன வாட்டி எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து இந்த மாதிரி ஐபிஎல் டீம் மாதிரி டீம் பிரித்து விளையாடிருந்தோம். பெங்களூர்ல ஒருத்தர் கத்துனாரு, ஈ சாலா கப்பு நம்தேன். அவர் கத்துறதுக்குள்ள அங்கே ஆர்சிபி ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அந்த ரேஞ்சுக்கு இருந்தாங்க. ஸோ பட் அந்த ஃபேன்ஸ் கிட்ட தான் நம்ம கற்றுக்கணும். ஏன்னா அவ்வளோ லாயலாக ஒரு டீம் மெம்பர்ஸ். அதான் CSK க்கு வாய்ப்பு இல்லைன்னா அஹ் இந்த வாட்டி Virat Kohli eighteen eighteenth I P L, so பதினெட்டு படி ஏஞ்சி தேங்காயை உடைப்பார்களா அப்படின்றது அதுவும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. சரி, பார்ப்போம். ஏன்னா நம்ம இந்தியாவுக்காக எவ்வளோ பண்ண தோனி ஜெயிச்சிட்டாரு, விராட்டும் ஜெயிக்கட்டும் அப்படின்றது தான்.
சார், ஃபைனலாக அவரே ஒரு முடிவு கொண்டார், விராட்டும் ஜெயிக்கட்டும்னு. அதுதான் இந்த தடவை எப்படி இருக்குங்கிறது தெரியாது. ஒரு அடுத்த அஹ், இன்னும் ஐபிஎல் மேட்சஸ்லாம் பார்த்துட்டு யார் ஜெயிக்கிறாங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கு பிறகு இன்னும் கிரிக்கெட்டை பற்றி நிறையா பேசுவோம். இது வரைக்கும் எங்களுக்காக இவ்வளோ தூரம் விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்கு thank you Mister Lokesh, thank you.
Thank you, thank you Aadhavan, thank you.
Thank you.